அனைவருக்கும் வணக்கம். அன்புடன் முனைவர் கி. ராம்கணேஷ். இன்று நாம் கவிஞர் புவியரசு எழுதிய தந்தை மகற்காற்றும் உதவி என்ற கவிதையை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக திருவள்ளுவர் திருக்குறளில் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்ற குறளின் விளக்கத்தை பார்க்க போகிறோம். ஒரு தந்தையானவன் தன்னுடைய பிள்ளையை சான்றோர் நிறைந்த அவையிலே கல்வியில் சிறந்தவனாக கொண்டு நிறுத்த வேண்டும், அப்படிப்பட்டவனாக உருவாக்க வேண்டும் என்பதாக குறளின் கருத்து அமைகிறது. ஆனால் இன்று இன்றைய காலகட்டத்தில் வாழ்கின்ற தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய உதவி என்ன என்பதை கவிஞர் புவியரசு இந்த காலகட்டத்திற்கு பொருத்தமானதாக இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறார். மகனே, இதை பார், மனதில் பதிய வைத்துக்கொள், எதற்கும் படம் எடுத்து வைத்துக்கொள் என்று மண் சாலையை காட்டி சொல்லுகிறார். அந்த மகன் பார்க்கிறான், எதற்காக அப்பா மண் சாலையை புகைப்படம் எடுத்து சொல்கிறார் எடுக்க சொல்கிறார் என்று யோசிக்கிறான். அப்போது சொல்கிறார், இது மண் சாலை கிடையாது, ஒரு காலத்துல நீரோடிக்கிட்டு இருந்த உன்னுடைய ஆறு என்று சொல்கிறார். நீ எப்போ அமெரிக்காவுக்கு சம்பாதிக்க போனையோ அப்ப வந்து இதை வித்துட்டாங்க, என்ன கூட எனக்கு அவங்க கேட்கவே இல்லை, நான் காய்ச்சல்ல படுத்திருந்தப்போ இது நடந்திருக்கணும், உன்னோட அம்மா சொல்லித்தான் எனக்கே தெரியும். ஒரு நாள் ஆற்றங்கரைக்கு குளிப்பதற்காக போனால் திரும்பி வந்து சொல்ல திரும்பி வந்து இந்த மாதிரி ஆறு காணாம போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படிங்கிறான். மகன் விழிக்கிறான், என்ன அப்பா சொல்றது உண்மையா இருக்குமா அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு சந்தேகம் எழுகிறது. அதை குறிப்பால உணர்ந்து கொள்கிறார் அந்த தந்தை. சொல்றாரு, சந்தேகமே பட வேண்டாம், கொஞ்சம் இந்த சாலையில இறங்கி நடந்து பாரு, இந்த காலில் இறந்த கால ஈரம், இது ஒரு காலத்துல ஆறாகத்தான் இருந்துச்சு, நதியாகத்தான் இருந்துச்சுங்கிறது தெரியும், அந்த ஈரம் தெரியும் பாரு அப்படின்னு சொல்றாரு. எதற்கும் இதை படம் எடுத்து வச்சுக்கோ, வருங்காலத்துல ஒரு வரலாற்று ஆவணப்பதிவுக்கு ஒரு ரெக்கார்டுக்கு பயன்படும், இப்படி ஆறுன்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்காக பயன்படும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அடுத்தபடியா சொல்றாரு, மகனே, அதோ அந்த மலையை கூட படம் பிடித்துக்கொள், கல்லாலான அந்த மலையை கூட எடுத்துக்கொள், நீ அமெரிக்காவுக்கு போயிட்டு மறுபடியும் வர்றப்போ இதுவும் இல்லாம போயிடலாம். அதே மாதிரி இந்த பாழும் கிணறு, இந்த கிணறையும் கேமராவில் பிளாஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோ, ஏன்னா அடுத்த முறை வரும்போது இல்லாமல் போய்விடலாம் என்று சொல்லுகிறார். இப்போ இதன் மூலமாக என்ன சொல்கிறார் என்றால், நாம் வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க சென்று விட்டால் நம்முடைய இயற்கை வளங்கள் இங்கே இல்லாமல் போய்விடும், இங்கே இருக்கின்றவர்கள் அதை இல்லாமல் செய்து விடுவார்கள். நமக்கான இயற்கை வளத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. பணம் மட்டும் சம்பாதிப்பது நம்முடைய நோக்கம் கிடையாது. நம்முடைய நாட்டையும் நம்முடைய இயற்கை வளத்தையும் சுற்றுப்புறச் சூழலையும் காப்பது நம்முடைய கடமை என்பதை இந்த இடத்திலே ஒரு தந்தை மகனுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். இதுதான் இன்று தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய உதவி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகும் சொல்கிறார், அன்பு மகனே, குறிப்பாக இந்த மரத்தை விட்டு விடாதே, இதுதான் நமது ஊர் விவசாயிகள் தூக்கு போட்டுக் கொள்வதற்காக ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு மரத்தை தந்தை காண்பிக்கிறார்.
ஏனென்றால் விவசாயம் இல்லாமல் பாழ்பட்டு போகிறது. ஆறுகள் அழிக்கப்பட்டு, மலைகள் அழிக்கப்பட்டு, கிணறுகள் அழிக்கப்பட்டு, பிறகு எப்படி விவசாயம் செழிக்கும்? பிறகு எப்படி மனித உயிர், இந்த உலகத்திலே மனித உயிர் என்று இல்லாமல் இன்னும் உள்ள உயிர்கள் எப்படியெல்லாம் வாழ முடியும்? நிச்சயமாக வாழவே முடியாது. ஆகவே நம்முடைய நாட்டை, நம்முடைய இயற்கையை காப்பது நம்முடைய முதன்மையான கடமை என்பதை ஒவ்வொரு தந்தையும் இன்றைய காலகட்டத்திலே மகனுக்கு சொல்ல வேண்டும். இதுதான் தந்தை மகற்காற்றுகின்ற உதவி என்பதாக இந்த கவிதையிலே கவிஞர் சொல்லியிருக்கின்றார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு கவிதையிலே சந்திக்கலாம். நன்றி.